பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உம்பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் நீ ஊருக்கு மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. வரை போல இங்கு யாரும் இல்லை, அலசிப்பாரு நீ உலகத்தில. உத்தமரு ரொம்ப உசந்தவரு, ஏன் பெத்தவரு இந்த பெரியவரு. அண்ணனையா அண்ணனையா அன்புள்ள மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோயிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்லவன் தான் இவன் வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தேன். நாடெல்லாம் நாடெல்லாம் சொல்ல வந்தான். நட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உம்பேர சொல்லும் பட்டி தொட்டி.
ஓகே, நான் நான் உங்கள் ஜீவனா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.